வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல், மகளிர் உரிமை தொகை பெற மேல்முறையீடு செஞ்சிருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு இந்த மாதத்தில இருந்து ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சற்று முன் தமிழக அரசானது ஒரு தகவலை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய தமிழக அரசின் அனைத்து விதமான தகவல்களையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்காக மேல்முறையீடு செய்தவர்களில் தகுதியானவர்களுக்கு இந்த மாதமே ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட உள்ளதாக ஒரு தகவல் வந்து வெளியாகியுள்ளது. குடும்ப தலைவிகளுக்கு மாதம் தோறும் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் வழங்கும் திட்டத்தை பார்த்தீங்கன்னா கடந்த செப்டம்பர் பதினைந்தாம் தேதி தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால் தொடங்கப்பட்டது. இதையடுத்து ஒவ்வொரு மாதமும் உரிமை தொகை அவரவர் வங்கி கணக்குகளில் செலுத்தப்பட்டு வந்தது. மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதற்கும் பார்த்தீங்கன்னா கால அவகாசமும் கொடுத்திருந்தாங்க. இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பதினோரு புள்ளி எண்பது எண்பத்தஞ்சு லட்சம் பேர் வந்து மேல்முறையீடு செஞ்சிருந்தாங்க. இந்த நிலையில மேல்முறையீடு செய்தவர்களின் தகுதியானவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு இந்த மாதம் முதல் மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட உள்ளதாக அரசு அதிகாரிகள் சற்று முன் தெரிவித்துள்ளனர். ஒரு கோடியே ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் பயனாளிகளுக்கு முதல் கட்டமாக மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்ட நிலையில இரண்டாம் கட்டமாக, அதாவது நவம்பர் மாதம் ஏழு புள்ளி முப்பத்தஞ்சு லட்சம் மகளிருக்கு வந்து உரிமை தொகையானது வழங்கப்பட்டது. தற்போது ஒரு கோடியே பதிமூணு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி முன்னூறு மகளிருக்கு உரிமை தொகை வழங்கப்படும் நிலையில் இந்த மாதம் மேல்முறையீடு செய்தவர்களின் தகுதியானவர்களுக்கு வந்து ஆயிரம் பணமானது அவர்களோட வங்கி கணக்கில் வந்து செலுத்தப்படும் என அரசு அதிகாரிகள் வந்து ஒரு தகவலை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.